பால் சில நேரத்துல தவறி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி கொட்டினா வாழ்க்கையில ஏதாவது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியா?
கண்டிப்பா. பால் அப்படின்னு எடுக்கும் பொழுது நிறைய பேத்துடைய வாழ்க்கையில இது வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ இறுதி நேரத்துலையுமே வந்து பால் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சம்மந்தப்படுது. ஸோ பால் ஊத்துது அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் யாராவது வயதானவர்கள் இல்லை உடல் ரீதியா ரொம்ப அஃபெக்ட் ஆகி இருக்காங்க அப்படின்னா ஆபத்து கூட ஏற்படுத்தும். ஸோ பால் வந்து கையால் ரொம்பவே எச்சரிக்கையோட எல்லாருமே வந்து கையாளணும். பால் ஊத்துது அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து ஒரு 10 நாள்ல ஏதாவது ஒரு நமக்கே ஒரு நெகட்டிவான செய்தி நம்ம காதுக்கு வரும்.
நிச்சயமா. இது போல அடுத்து வந்து அதிகம் சிந்துற பொருள் அப்படின்னா சமையல் அறையில எண்ணெய் வகைகள் சிந்துனா என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு?
எண்ணெய் சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சனியோட அமைப்பு. வீட்டில் குடும்பத்திலேயே யார் வயதானவர்கள் இருக்காங்க, 60 வயதுக்கு மேலே யாராவது ஒருத்தங்க படுக்க படுக்கையிலே இருக்காங்கன்னா அவங்களுக்கு பாதிக்கும். ஸோ எண்ணெய் கீழே சிந்துது அப்படின்னாவே மிகப்பெரிய அபசகுணம். ஸோ அது சமையலறையில சிந்துனாலும் சரி, பூஜை அறையில சிந்துனாலும் சரி.